என்னுடைய பெயர் வந்து doctor Isaac Daniel, Saint George Kottaivira குடும்ப இல்லம், வீரசிகாமணி, வடநத்தம்பட்டி, தென்காசி மாவட்டம். ஒரு சமூக ஆர்வலரும் கூட. இந்த வீரசிகாமணி ஊராட்சியில் வந்து ஊராட்சி மன்ற செயலாளராக செயல்படக்கூடிய, ஊராட்சி மன்ற தலைவராக செயல்படக்கூடிய ஒரு அரசன் சன்னா உரையாச்சன் என்பவர் வந்து அவர் வந்து ஏகப்பட்ட அவர் 2 பீரியட் ஆகிட்டார். அந்த 2 பீரியட் பஞ்சாயத்து தலைவராக உருவாத காரணமே இந்த டாக்டர் ஐசக் டேனியல் தான். அதே மாதிரி அவருடைய சுய லாபத்துக்காக புஞ்ச இடங்களை விலைக்கு வாங்கி அதை வந்து அவர் ஒரு தெருவை போட்டு அதை பொது பயன்பாட்டுக்கு எந்த இடமும் காமிக்காதபடிக்கு ரியல் எஸ்டேட் மாதிரி சில வேலையை செஞ்சுக்கிட்டு அந்த இடங்களை வாங்கினவர்களுக்கெல்லாம் கட்டிட அனுமதியும் எல்லாம் முறையாக செய்து அவர்களுக்கு வீட்டு ரசீதும் போட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அடியனாகிய பொதுமக்களுக்காக பயணிக்கக்கூடிய, பொதுமக்களுக்காக பணியை செய்யக்கூடிய, பொதுமக்கள் நலனுக்காக பணி செய்யக்கூடிய இந்த டாக்டர் ஐசக் டேனியல் ஆகிய என்ன பழிவாங்க நோக்கோடும் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்து நோக்கோடு மட்டும் கிடையாது. இவங்க வந்து அந்த கிராமத்தில் வந்து மக்களுடைய வளர்ச்சியை கருதி, மக்களுடைய பெருக்கத்தை கருதி, நாட்டுடைய நலனை கருதி அதை வந்து ரசீதை போட்டு கொடுக்குது வழக்கம். இதுக்கு முன்னாடி உள்ள ஊராட்சி தலைவராக செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சவர் வந்து எனக்கு மாத்திரம் எனக்கு செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அத்தனை ரசீதுகளையும் ரத்து பண்ணாத சூழ்நிலையில் என்னுடைய ரசீதை மாத்திரம் ரத்து பண்ணிருக்காங்க. அதில் கிராம சபை கூட்டத்தில் முழுமையுமாகவே டேஸ்ட் டேஸ்ட் போட்டு அவங்க வந்து மக்கள்கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கிறது. கேட்டால் அரசுனுடைய கணக்கில் நாங்கள் வந்து தீர்மானங்களை ஏற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு அந்த ஊராட்சி செயலர் வந்து எல்லாருமே பண்ணுதாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இங்கே ஆள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இவங்க நினச்சதான் எழுதிக்கிறது. இவளுக்கு சில இடங்களெல்லாம் அப்ரூவல் வாங்கணும்னா அதுக்கு இப்படி தீர்மானம் ஏகமான தீர்மானம் ஏற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி கிராமத்தை தீர்மானம் அதெல்லாம் பண்ணுது. அதான் புஞ்ச இடங்களை வாங்கி அவங்க வச்சு விற்க, அவங்க வச்சு தேவையான தீர்மானம் பண்ண, சில இடங்களை விற்க, இந்த சில ஓடைகளை தோண்டினேன், அதை தோண்டினேன், இதை தோண்டினேன், அதுக்கிட்ட எந்த ஆக்கிரமிப்பும் இல்லைங்க சொல்லக்கூடிய ரீதியில் இதழும் அதை எழுதி அப்பாவி மக்களை ஏமாற்றக்கூடிய விதமாக கையெழுத்தை வாங்கி ஏகமான தீர்மானமாக கிராம சபையில் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சுன்னு சொல்லி அதை மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கும் மேலோட கவனத்துக்கும் கொண்டு செல்லக்கூடிய ரீதியில் இந்த காலகட்டத்திலையும் இப்படிப்பட்ட நிலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதான் ஏமாறுகள் இருந்துட்டையும் ஏமாற்றம் இருந்துகிட்டே இருப்பான். திருநாப்ப திருந்தா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி இந்த ஏமாத்தருடைய நிலைப்பாடுகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏமாறக்கூடிய மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்றும் விழிப்புணர்ச்சி அடையலை. இதற்கு வந்து இந்த எழுச்சியான ஏமாற்றக்கூடிய நபர்களும் அரசு அலுவலர்களும் சேர்ந்து கொண்டு இந்த அட்டுழியங்களை தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரசீதை ரத்து பண்ணிட்டாங்க. எந்த அடிப்படையில் ரத்து பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உண்டான துப்பு இல்லாத இந்த அதிகாரி அலுவலர் வந்து ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அந்த கட்டிட அனுமதி பண்ணல, அதை பண்ணல. ஏன் கட்டிட அனுமதி படலன்னு சொன்னா கொடுக்கல, நீங்க வாங்கலன்னு சொன்னா ரசீதை வந்து போட்டான். ரசீது பச்சை ரசீது அதை வந்து மஞ்சள் ரசீது போடுவாங்க அனுமதி வாங்கணும்னா, அதுக்கடுத்து பச்சை ரசீது போடுவாங்க. அப்போனா அந்த ரசீது எனக்கு முதல் போட்ட நீ உன் மேலே எனக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, ஒழுங்கு நடவடிக்கை எனக்கு எடுக்கக்கூடாது, நோட்டீஸை கொடுத்து மெம்மா கொடுத்து அதை கேட்கறதுக்கு ஒரு திராணி இல்லாத ஊராட்சி ஒன்றிய ஆணையர், அதுக்கடுத்து அந்த மாவட்ட துணை இயக்குநருங்க கூடிய மாநில லெவலில் இருக்காங்க. நான் வந்து தொடர்ந்து எத்தனை வருஷம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதை அதாவது முதல்வருடைய முகவரி, மக்களோட முதல்வர், இப்படி எத்தனையோ திட்டங்கள்ல மனுக்களை வாங்குதாங்க. மனுக்களை வாங்கிட்டு இந்த அதிகாரிகள் என்ன மேலே ஏதாவது தகவல் கொடுக்குது, முதல் அதிகாரிகள் கொடுக்குது, மக்களுக்கு அது எந்த தகவலும் கொடுக்க கிடையாது. இதுக்கு முன்னாடி உள்ள முதல்வர்கள் இருக்கும் போதெல்லாம் தகவல்கள் வந்து கடிதம் மூலம் வந்துச்சு, எடுத்தப்பட்ட நடவடிக்கைக்கு உண்டான பதில் வந்து வீட்டு தேடி வந்துச்சு. இப்போ வந்து எதுவுமே கொடுக்க கிடையாது. கேட்டா பொது நல்ல பிரஸ் மீட்டிங்ல வச்சு முதலமைச்சர் சொல்றாரு, சார் மு க ஸ்டாலின் அவர்கள், இத்தனை லட்சம் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு, இத்தனை லட்சம் மனுக்கள் வந்து மக்களுக்கு பயனடைஞ்சு வச்சு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. அதான் என்னட்ட வந்து நான் என்னுடைய பேரில் இருக்கக்கூடிய மனுக்கள் டாக்டர் ஐசக் டேனியல் சொல்லி தட்டுனா என்னுடைய செல் நம்பரு இல்லை ரெண்டு நம்பர் கேங்காது. இப்போ இந்த 25 இப்போ கோவைக்கு கொடுத்தேன் இந்த மனு திங்கக்கிழமை அன்னைக்கு மனுவே என்னுடைய பெட்டிஷனில் வந்து என்னுடைய செல் நம்பருக்கு வந்து அங்கே வந்து மெசேஜ் அனுப்ப முடியல, கேங்காய் கிடக்கு. அதான் ஒன்று ஒருத்தன் சொன்னான் 300 மனு கொடுத்துட்டேன் மேலே என்ன புடுங்குச்சுன்னா 300 மனுனா சும்மா உடனே ஒரு புக்லெட் மாதிரிக்கு. அதாவது நான் ஆயிரக்கணக்கான மனுக்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், மக்களுக்காக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு அதாவது ஒரு சின்ன எழுத்துக்கள், சின்ன வார்த்தைகளை பயன்படுத்தணும்னா கூட எவ்வளோ திங்க் பண்ணணும், சிந்தனை பண்ணணும், ஒரு வார்த்தைகளை வெளியிடணும் தான். இப்படி அப்படிப்பட்ட நிலைப்பாடில் எத்தனை பெட்டிஷன் எழுதிக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியிலையும் அரசு மத்தியில இந்த ஒரு அதாவது கேங்காது. என்னுடைய பிரச்சனை வந்து இந்த ஒரு பிரச்சனை ஒன்று ஒரு யூடிஆர் பிரச்சனை 2005 பிரச்சனை கொண்டு வராங்க எல்லாம், அதுவும் கைவிட்டு தான். லஞ்சம் கொடுக்கலங்க முறையில் கந்தையான ஒருத்தர் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர் இருந்தார். அவர் வந்து ஏமாத்தினது மற்ற ரூபா கொடுத்தவங்களாம் ஒரு ரெக்கார்டும் இல்லாமல் பட்டம் வாங்கியிருக்கான். அதான் வீரசிகாமணி கிராமத்தில் பத்திரப்பதிவு துறையிலும் போலியான பத்திரப்பதிவு இருக்குன்னு சொல்லி மாவட்ட பதிவாளரை கொண்டு இருக்கேன், மாநில அளவில் கொண்டிருக்கேன். அதே மாதிரி வருவாய்த்துறையில் முறையீடு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஊராட்சி RDPRல கொடுத்துருக்கேன். இப்படி ஒவ்வொரு துறைகளிலும், அதாவது அனைத்து துறைகளிலுமே அரசு அலுவலர்கள் வந்து இந்த அரசாங்கத்தையும் தலைமையத்தை நடத்தக்கூடிய முதலமைச்சரையும் பொதுமக்களையும் ஏமாத்தாங்க. பொதுமக்களுடைய வரிப்பணத்தில் ஊதியத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் மக்களுக்காக பணி செய்யாமல் அவர்கள் சுய லாபத்துக்காக ஏதாவது பிரதிபலனை எதிர்பார்த்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே பணி செய்யக்கூடிய நிலைப்பாடு இருக்கு. இந்த ஏமாத்திரமாக அதாவது இப்போ ஏதாவது இந்த இப்போ மக்களோட முதல்வரில் நான் கொடுத்த மனு எதுவுமே தகவல் கொடுக்கல. இப்போ இடையில ஒரு மனு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அங்கே ஒழுங்காவே அந்த கம்ப்யூட்டர் வேலை செய்யலை, அந்த மனு கூட நம்பர் போட முடியலை. என்கிட்ட கேட்டாங்க, அந்த நான் மனுவை கொடுத்தேன், என் அட்ரஸை வாங்கிட்டாங்க, ஒன்றும் மெசேஜ் வரல. இப்படி ஆணை அங்கே வந்து முதலமைச்சர் வந்து தலைமைச் செயலகத்திலிருந்து பண்ணிடுறாங்க, கோட்டையிலேருந்து பண்ணுவாங்க, அங்கே அறிக்கை விடுறாங்க. அந்த அறிக்கை வந்து சும்மா கண் துடை பார்த்தா இருக்கு. அவர் வந்து நல்லா நினைச்சு பண்ணுதாரா என்னன்னு தெரியல. முதலமைச்சர் அவருடைய ஆட்சிக்கு வந்து பின்னால் 2026 வந்துடலாம்னு நினைச்சு, ஆனா அவரை வந்து வரவிடாம தடக்கல் அணை போட்டு அந்த தேரை வந்து முதலமைச்சருங்களுடைய பதவிங்க தேரா இவர் ரெண்டாவது பிடிச்சிடக்கூடாங்க கூடிய ரீதிக்கு இவங்க அந்த தடக்கல் போடாங்க. அந்த தேர் போகும்போது கட்ட போடுவாங்க, தடுப்பு கட்டை. அது மாதிரி இவங்க வந்து அனைத்து அரசு அலுவலர்களும் ஒட்டுமொத்தமான ஒரு கூட்டாக வேலை செஞ்சு இவங்க இந்த பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரலன்னு சொல்லி அந்த கொடுக்க மாட்டார் அப்படின்னு கூட ஏமாத்தான்னு சொல்லி இவர் எப்படியும் ஆட்சிகள்ல இருந்து நீக்கிறணும் தூக்கிடணும் கூடிய உறுதிப்பாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் வச்சு ஒரு யார்ட்டா பேஸ்புக்கில் பதிவு பண்ணேன், ஒரு யூடியூப்ல பதிவு பண்ணிருந்தேன். உடனே அதை அழிச்சிட்டாங்க. 129 29 722 சொல்லி ஒரு மனு, வருவாய்த்துறையுடைய மனு. அது ஏற்கனவே 2005 என்னுடைய EDR பிரச்சனை 60ல 2ல எனக்கு ஒரு ஏக்கர் 60 சென்ட், அதில் 40 சென்ட் போயிருச்சு. அதே மாதிரிக்கு ஒரு பேரும் தவறான பேருன்னு சொல்லி எல்லா ஆவணங்களையும் நான் சப்மிட் பண்ணியும் மறுபடி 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 மேல்முறையீடு பண்ணி கலெக்டர் கேட்டு துறைச்சல் வரைக்கும் பண்ணியிருக்கேன். பண்ணதுக்கு அடுத்து ரெண்டாவது மறுபடி நம்ம லேண்ட் டு பிஏ செல்வகுமார் அவங்க கையிலிருந்து மறுபடி சங்கரன்கோவில் தாசில்தார் போய், தாசில்தார் இருந்து மறுபடி சங்கரன்கோவில் கோட்டாட்சியர் அவங்க கவிதா மாட்டம் போய் வரணும்னு சொல்லுவதில் ரெண்டாம் மாதம் போடலாம். மறுபடி மறுபடி பெட்டிஷன் போடுறதுனால இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்படத்துன்னு நேற்று மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதுல என்னன்னா எல்லாம் நகலை அனுப்பிட்டாங்களாம். அனுப்புனாங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து மேலே அனுப்பியாச்சு. ஏன்னா கொடுத்தவனுக்கு நாளைக்கு நீதிமன்றம் போகணும்னாலும் இங்க நடக்கணும் நீதிமன்றம் போகணும்ல, அடுத்து துறைச்செயலர் மூலமா மேல நேரா தலைமைச் செயலர் வரைக்கும் துறை ரீதியாக நாங்கள் துறை ரீதியான நீதிமன்றத்துக்கு போனா கூட அது வேணுங்களா? நான் எதை வச்சு போவேன்? எங்கள்கிட்ட வரி பணத்துல, எங்க பணத்துல, என் பணத்துல நீ வேலை செஞ்சு பணி ஊதியம் வாங்கக்கூடிய நீ எனக்கு பதில் கொடுக்க நீ தயங்கக்கூடிய நிலைப்பாடுல நீ அரசை ஏமாத்தவும் முதலமைச்சர் ஏமாத்தக்கூடிய நிலைப்பாடுல நீ இருப்பாயானால் உன் மேல எந்த ரீதியில நடவடிக்கை எடுக்கக்கூடாது. இது என்ன ரீதி? இதே நிலைப்பாடு என் போன்ற விழிப்பான எழுச்சியான ஒரு சமூக ஆர்வலர்களுடைய ரீதியிலே எனக்கு இந்த நிலைப்பாடுன்னு சொன்னா அப்பாவி மக்களுக்கு சூழ்நிலையினுடைய நிலைப்பாடு என்ன? எல்லாம் கல்வி கல்விங்க, ஏட்டு சுரக்க கறிக்கு உதவாது கறியில ஒரு ஆள்கிட்டையும் எழுச்சியும் இல்லை. இருந்தாங்க அவன் பாடல தீர்மானத்தை எழுதுதான், அவன் பாடல எழுதுதான், அது கேட்கறதுக்கு ஆட்கள் கொண்ட கையெழுத்த போடுறாங்க. இங்க என்ஆர்சி வேலையில வேலை செய்யக்கூடியவனை கூப்பிட்டு என்கிட்ட ஏ அவன் ஒருத்தன் தான் பேசாம சொல்லி எல்லாரும் திசை நம்பி இவனை விரட்டி விரட்டி சண்டை போடணும்னு சொல்லி பலாட்ட பிரச்சனை பண்ணாங்க. காவல்துறைக்கு தெரியும், வீரசாணி கிராம மக்கள் தெரியும். இப்படி எத்தனை எத்தனையோ எத்தனையோ நியாயத்துக்கு காலமில்லாதபடிக்கு, நீதிக்கு காலமில்லாதபடிக்கு, உண்மையான கோரிக்கைக்கு சரியான பதில் கொடுக்காத நிலைப்பாட்டில் இந்த அரசாங்கம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு என்ன ரசீது, வீட்டு வரி ரசீதை போட்டுட்டு அவங்களே ரத்து பண்ணாங்க. போட்டது அந்த ஊராட்சி மன்ற செயலாளர் தான், போட்டது ஊராட்சி மன்ற தலைவர் தான். அதே போட போது எந்த சட்டத்தில் அடிப்படையில் போட்டாங்க, அதே மாதிரி எந்த அடிப்படையில் அவரே நீக்கிறாரு. அப்போ அவர் மேல நடவடிக்கை இறந்து கிடக்கூடாது, அந்த ஊராட்சி மன்ற செயலாளர் மேல இறந்து கிடக்கூடாது, ஊராட்சி மன்ற தலைவர் மேல இறந்து கிடக்கூடாது, துறை அடுத்தவர் பதவி நீக்கம் பண்ணக்கூடாது. அதனால இந்த பதிவிற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி தமிழக முதலமைச்சர்களுக்கு இந்த கோரிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.